ஓகே, இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இதில் full and full black interior வரும். அதுவும் இல்லாமல் ஆரஞ்சு கலர் இன்டீரியர் வரும். செடானுக்கு வந்து ஒயிட்.
யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை. இந்த இடங்கள்ல வந்து அதாவது உள்ளூர் உற்பத்தி, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாண உற்பத்திகள் வந்து
ஏசி எல்லாம் டச்சில் தான் வரும்.
டச்
ஸ்க்ரீன் எல்லாம் மேனுவல் இல்லை, எல்லாம் டச். நீங்கள் டிரெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்குள்ள எல்லாம் டச்சில் தான்.
எல்லாமே அதாவது டச் பண்ண. கடந்த வருடத்திலும் பார்க்க இந்த முறை அதிக அளவான கடை தொகுதிகள். இங்கே இருக்கிற ஃப்ளையர்கள், பேனர்களை பார்த்தாலே தெரியும். இன்றைய தினமும் நாளைய தினமும் நாளை மறுதினமும் கிராஃப்டரி கடந்த வருடம் இருந்த அதே இடத்திலேயே இருக்கிறது. முழுக்க முழுக்க மரத்தினால் செய்யப்பட்ட. வணக்கம் அன்புறவுகளே, நான் Rajeevan. தற்சமயம் யாழ்ப்பாணத்திலிருந்து கடைசியாக சுவிஸில் இருந்து வீடியோ பார்த்துருந்தேன். நீங்கள் அதுக்கு பிறகு ஃப்ராங்க்ஃபோர்ட் போயிட்டு நான் அப்படியே நேரடியாக யாழ்ப்பாணம் வந்துட்டேன். இடையில எந்த ஒரு காணொலியுமே எடுக்கல. இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்த உடனேயே முதலாவது காணொலி என்னன்னு சொன்னால் சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நாளைய தினம், அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இந்த மூன்று தினங்களும் நடக்க இருக்கு. 23, 24, 25 இந்த மூன்று தினங்களும் நடக்க இருக்கு. அதைத்தான் இந்த தினம் காணொலியாக இருக்கிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதாவது இந்த கண்காட்சியில் வழமைக்கு மாறாக அதாவது அதிகமான பொருட்கள் மாத்திரம் இல்லாமல் அதிகமான நிறுவனங்கள் இந்த முறை உள்வாங்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன நிறுவனங்கள் தென்பகுதியிலிருந்து வந்திருக்கு, வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கு, உள்ளூர் உற்பத்தி பொருட்களும் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது, கண்காட்சி செய்யப்படுகிறது. எல்லாத்தையுமே காணொலியாக இருக்கிறேன். வாங்க தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். இந்த முறை வர்த்தக கண்காட்சியில் ஏராளமான நிறுவனங்கள் என்று சொல்லியிருந்தேன் நான். இங்கே இருக்கிற ஃப்ளையர்கள், பேனர்களை பார்த்தாலே தெரியும். இன்றைய தினமும் நாளைய தினமும் நாளை மறுதினமும் கண்காட்சியில் நீங்கள் பார்க்குறது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கி செல்லக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை என்ட்ரன்ஸில் வந்து 300 ரூபா டிக்கெட் வந்து அடிக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒவ்வொன்றா வந்து பார்த்து கொண்டு போகலாம். புதிதாக அதாவது 2026 கூடிய வாகனங்கள், அதை எவ்வாறு வந்து லீஸ் செய்வது, எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்வது என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கிற வர்த்தகர்களால் வந்து பகிர்ந்து கொள்ளப்பட இருக்கிறது.
சரி, அடுத்த எங்களுடைய காலத்துக்கு ஏற்ற கையெழுத்து வீசி வேண்டுமாக அதிர்ஷ்டசாலிக்கு எங்களுடைய காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற திரைப்படம் செல்ஃபி எடுத்து அவர்களுடைய புகைப்படத்தை நீங்க அப்படியே அனுப்ப
மூன்று
அதிர்ஷ்டசாலிக்கு 10 வீதம் விசேட வாகனம்
டாடா நிறுவனத்தினுடைய காட்சியறை இங்கே இருக்கிறது. அதே சமயத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிமோ, அதாவது கனரக வாகனங்கள், உழவு இயந்திரங்கள். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ், சொகுசு பஸ் கூட இந்த இடத்துல காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். அந்த நிறுவனங்கள், அதாவது நேரடியாக நீங்கள் இங்கே வருகிற பட்சத்தில் பல தகவல்களை வந்து நீங்கள் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த இடத்துல BYD நிறுவனத்தினுடைய காட்சியறை கூட இருக்கிறது. பெட்ரோல் வாகனங்களுக்கு பதிலாக களத்தில் இறக்கப்பட்டது BYD. முழுக்க முழுக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இது. இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற டெஸ்லாண்ட ரேஞ்சுக்கு இந்த BYD இருக்கிறது என்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நிறைய ஃபெசிலிட்டிஸ் உள்ள வாகனங்கள் இவை. கடந்த வருடத்திலும் பார்க்க இந்த முறை அதிக அளவான கடை தொகுதிகள் என்று நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல ரீச் ஆகிருக்கிறது. கிராஃப்டரி கடந்த வருடம் இருந்த அதே இடத்திலேயே இருக்கிறது. முழுக்க முழுக்க மரத்தினால் செய்யப்பட்ட கைவேலை பொருட்கள். இதில் வந்து ஒரு பிள்ளையார் சிலை வந்து வைத்திருக்கிறார்கள். அதாவது கையால் செதுக்கி எடுத்த சிலை. வழமையாகவே வந்து ஒவ்வொரு நிறுவனங்கள், ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு நாங்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். இந்த சனி ஞாயிறு, அதாவது வெள்ளி சனி ஞாயிறு நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு தேவையான எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் இந்த இடத்துல பெற்றுக்கொண்டு நீங்கள் அதன் பின்னராக அந்த நிறுவனத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்ததாக இந்த இடத்துல வருடா நிறுவனம் இருக்கிறது. பலாலி ரோட்டில் இருக்கிற நிறுவனம். அதாவது வீட்டு தேவைக்குரிய பொருட்கள், உங்களுடைய நிறுவனத்துக்குரிய பொருட்களை கூட நீங்கள் இங்கே வாங்கலாம். இது என்ன ஐட்டம் இது?
இது வந்து ட்ரை கிரைண்டர்னு சொல்கிறது.
ஓகே.
காஞ்சமா அந்த மாதிரி ஐட்டங்கள் அடிக்கிறது, தூள் மற்றது சின்ன சின்ன வீட்டு தேவைகளுக்கு வந்து நீங்கள் மில்லிலே கொண்டே அடிக்காம, மில்லில் கொண்டே நீங்கள் செய்ய தேவையில்லை. சின்ன சின்ன குவான்டிட்டியெல்லாம் நீங்கள் மில்லில் கொண்டே செய்ய இயலாது.
ஸோ வீட்டு தேவைக்கு இதை பயன்படுத்தலாம்.
வீட்டு தேவைக்கு எல்லாமே பயன்படுத்தலாம். இது வீட்டு தேவைக்குரிய.
இதென்னா என்ன ப்ரைஸ் வரும்?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 58,000 மாதிரி வரும்.
இதுக்கு வாரண்டி எல்லாம் என்ன மாதிரி?
வாரண்டி வந்து 6 மாதம் இருக்குது உங்களுக்கு.
Okay okay. அதே மாதிரி இது என்னது?
இது வந்து வீட்டு தேவைக்கு பாவிக்கிற எண்ணெய் ஊற்றுற இயந்திரம்.
ம் ம்
ஸோ இதில் வந்து நீங்கள் மேலே போட்டிங்கன்னா ஃபுல்லாக வெள்ளிரும்பு, எஸ்எஸ் கிரேடில் இருக்குது.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஃபுட் கிரேட்டுக்கு கம்ப்ளீட்டாகவே இது இருக்கும். பட் வந்து இதுக்குள்ளே இருக்கிற என்னது அந்த ஸ்க்ரூ ரோலர்ஸ் மற்றது வந்து எல்லா ஸ்பேஸுமே எடுத்துக்கொள்ளலாம். மற்றது சரியான ஈஸியாகவே இருக்கும்.
ம்
இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் போடுறீங்க, ஆன் பண்ணி விடுறீங்க, ஆட்டோமேட்டிக்காகவே உள்ளுக்குள்ளே எடுத்து எண்ணெய் ஊற்றி தரேன்.
ம் இப்போ என்னன்னு நீங்கள் சொல்கிறது, இப்போ இதில் வந்து இப்போ சிறுதானியம்னு சொன்னால் அந்த எள்ளா அல்லது சில பேர் கடலையும் முயற்சி பண்ணுவாங்களே.
எள்ளு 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 கச்சான் அந்த மாதிரியே இதுகளை போடலாம்.
ம் எந்த எண்ணெயுமே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது அதில் இடியப்பம் புளிகிற மிஷின் ஒன்று பார்த்துருந்தேன்னா அதை சொற்கா விளங்கப்படுத்துங்க ஒருக்கா.
ஓ, இது வந்து இந்தியன் ஸ்ட்ரிங் ப்ரோ இடியப்பம் புளிகிற மிஷின்.
ம் ஸ்ட்ரிங் ப்ரோன்றது இதை வந்து நான் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாமா?
ஸோ இதில் ஸ்ட்ரிங் ப்ரோ இடியப்பம் புளிகிற மிஷின் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம். இது கமர்ஷியலுக்கு வந்து கொஞ்சம் இதை விட பெருசாக இருக்குது. ஆனால் இது வந்து இப்போ என்ன மாதிரி என்றால் இப்போ வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த ஃப்ளைட்டில் அதெல்லாம் கொண்டு போகிறதுக்காண்டி இதுதான் கூடுதலாக எல்லாரும் விரும்பி எடுக்கணும் ஸ்ட்ரிங் ப்ரோன்ற மிஷினை.
ம் ம் இப்போ இதை வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறாங்களா இங்கே இருந்து எடுத்து
இது கூடுதலாக வெளிநாட்டுக்கு தான் எடுத்து கொண்டு போயிடும்.
என்று சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இது வந்து 220 வோல்டேஜில் வேலை செய்யக்கூடியது.
ஓ, 220 110க்கு மாத்திரம்னா நீங்கள் 110.
இதை 110க்கு மாத்துறதா இருந்தால் இப்போ அமெரிக்கா கனடா எல்லாம் 110.
ஸோ இது வந்து அதுக்கு ஒரு சப்ளைசர் ஒன்று போடணும்.
ம்
அப்படி இல்லாட்டி உங்களுக்கு 110 கரண்டில் வேணும்னா அதுக்கு ஸ்பெஷலாக செய்து தருவோம். ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அது நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
செய்து தரலாம், ஆனால் ஒரு 1 மந்த் கிட்ட எடுக்கும்.
சரி, இது என்ன விலை வரும்? இது கூடுதலாக வெளிநாட்டு ஆட்கள் தான் இதை பார்த்துட்டு இருப்பாங்க.
இது
நீங்கள் விலையை சொல்லுங்க.
கட்டாயம். இது என்ன ப்ரைஸ் அபி?
நவீன ஐடி சார்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற
இது 2,12,500. இன்றைக்கு வந்து 1,95,000 கொடுக்குறோம்.
ம்
ஸ்ட்ரிங் ப்ரோ ஒரிஜினல் மிஷின்.
இடைக்கால
இதே இதில் வந்து ஸ்ரீலங்காவில் மேனுஃபேக்சர் பண்ணுற மிஷினும் இருக்குது. அதுகள் வந்து உங்களுக்கு ஒரு 1,45,000 மாதிரி சேம் இதே மாதிரி இருக்கும்.
சர்வதேச வர்த்தக
ஆனால் குவாலிட்டி வந்து இந்த குவாலிட்டிக்கு வராது.
ம்
அதுவும் எங்கள்கிட்ட இருக்குது.
இடம்பெற காத்திருக்கின்ற
ஸோ அதிலே இது கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் ரேஞ்சில் வருது.
ம் இப்போ இதையும் வந்து 110க்கு மாற்றலாமா?
இதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். 110க்கு மாத்திரம்னா ஸ்பெஷலாக உங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு
ஆர்டர் பண்ணி எடுக்கலாமா? ஆனால் இது என்ன ப்ரைஸ் வரும்?
ஆகியவற்றை
2,65,000 வரும்.
ம்
ஸோ இதுக்குள்ள நீங்கள் குழச்சி போட்டு மாவு இதுக்குள்ளே போட்டுட்டு இதுக்குள்ள வந்து நீங்கள் லொக் பண்ணி விடுறீங்க. ஸோ இதில் வந்து ஒரு லொக் பண்ணிவிட்டு இதில் வந்து என்ன மாதிரின்னா செட்டிங் 3 செட்டிங் இருக்குது.
ஓகே.
ஒன்று வந்து அந்த வட்டத்தை கூட்டலாம். ஸோ அந்த இப்போ உங்களுக்கு மொத்த அடியப்பம் வேணுமென்னா மொத்த அடியப்பம் ஆக்கலாம், சின்ன வேணுமென்னா சின்ன ஆக்கலாம், பெரிய வட்டமாக்கலாம், சின்ன வட்டமாக்கலாம்.
ம் மொத்தமாக எடுக்கலாம்.
ஸோ என்னென்னாலும் நினைக்கலாம்.
ம் நல்ல விஷயம்.
இவற்றை
பார்த்துட்டு இருக்கிறார்களுக்கு இது பயனாக இருக்கட்டும்.
கண்டிப்பாக.
Thank you உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு.
நன்றி. ஓகே.
Thank you. அடுத்ததாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மர வேலைப்பாடுகள் எல்லாம் இப்போ நவீனகரமாக வந்து மாறி இருக்குது. குறிப்பாக வந்து கொத்து வேலைப்பாடுகள் மிஷினரிஸ்லேயே வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இப்போ உங்கள் வீட்டு கதவுகளாக இருக்கட்டும், சுவாமி படங்கள், சுவாமி அறைக்குரிய கதவுகள் எல்லாம் வந்து இப்போ மிஷினரிஸில் நீங்கள் கொடுக்குற டிசைன்லேயே வந்து செய்து தருவார்கள். அதற்கு நீங்கள் இந்த நிறுவனத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அடுத்ததாக தோலக்கட்டி தயாரிப்புகளுக்குரிய ஸ்டால் இது.
கடந்த வருடம் இந்த இடங்களில் வந்து அதாவது உள்ளூர் உற்பத்தி, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாண உற்பத்திகள் வந்து புறக்கணிக்கப்பட்டதாக வந்து ஒரு தகவல் வந்திருந்தது. புறக்கணிப்பு என்று சொன்னால் அதாவது வாசலில் இருந்து பின்புறமாகத்தான் அவர்களுக்குரிய கடை தொகுதிகள் அமைக்கப்பட்டிருந்தது, அதற்குரிய இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை வந்து அப்படி இல்லாமல் ஒரு சில கடை தொகுதிகள், அதாவது யாழ் உற்பத்திகளில் வந்து ஒரு சிலதை வந்து நீங்கள் என்ட்ரன்ஸ், அதாவது வாசல்ல இருந்து ஒரு கொஞ்சம் இடைவெளிக்குள்ளேயே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல ஒரு விஷயம். அடுத்ததா இந்த இடத்துல தீபல் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. முழுக்க முழுக்க வந்து எலக்ட்ரிக் பைக்கில் இது. அதான் நான் முதலே சொல்லியிருந்தேன், அதாவது இப்போ பெட்ரோல் வாகனங்களுக்கு நிகராக வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து களமிறங்கி இருக்கு. மூணு வகையான வாகனங்கள் இருக்குது. ஒன்று வந்து எஸ்யூவி, அது வந்து மினி எஸ்யூவியாக இருக்கணும். மற்றது வந்து செடான் மாடல். இதில் நிற்கிற விற்பனை பிரதிநிதிட்ட நாங்கள் இன்ஃபர்மேஷனை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சொல்லுங்க.
அதாவது உங்களோட கார் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பிளனேஷன் சொல்லுங்கள். என்ன மாதிரி இது, என்ன விலை, அதே சமயத்தில் என்னென்ன மாடல்ஸ்?
ஓகே, ஸோ பேசிக்கலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக். எங்ககிட்ட இது மாடல் வந்து சொன்னேன் டீபால்.
ம்
இப்போ எங்ககிட்ட மூணு மாடல் இருக்குது, Deepal S07, S05, LO7.
ஓகே. ம்
அதுக்கு எல்லாம்
அதாவது அதான் நான் நீங்கள் முதல்ல சொன்ன மாடல்.
ஓ, இதுதான் S07.
Okay
இதில் சிங்கிள் சார்ஜ் 475 கிலோமீட்டர் போயிடும்.
ஓகே, இதை ஹோல்ட் பண்ணுங்க.
ஓகே, அதில் 485 கிலோமீட்டர் போயிடும் சிங்கிள் சார்ஜில்.
ஓகே, சொல்லுங்கள் என்னது? சிங்கிள் சார்ஜுக்கு 480 கிலோமீட்டர்.
இதில் 485 கிலோமீட்டர் போயிடும்.
ஓகே, இதில்
S05 மாடலில் 470 கிலோமீட்டர் போயிடும்.
போகலும். அது வந்து செடான் மாடல், ரைட்?
இதில் Sedan model.
ம்
இதில் சிங்கிள் சார்ஜ் 475 கிலோமீட்டர் போயிடும்.
ம் இப்போ இந்த கம்பெனி வந்து மேட் இன் எங்கே, எந்த நாடு?
இது சங்கன்னு சொல்லி மற்ற கம்பெனி சங்கன் மாடல், சப்சிடிஸ் டீபால்.
ம்
ஸோ இது மேனுஃபேக்சர் பை சைனா.
ம்
இது வந்து மேனுஃபேக்சர் பை தாய்லாண்ட்லேருந்து வருது.
ம் இது தாய்லாந்துல இருந்து.
S05 model. ஓ,
இப்போ இதுக்கு இந்த வாரண்டி என்ன மாதிரி சொல்லுங்களேன்.
ஸோ வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா S07க்கு மாடல் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
உள்ளுக்கும் பார்க்கலாமா வெஹிக்கிளுக்கு?
அப்போ வா, நீங்கள் டிரைவர் சீட்டுக்கு வா.
சரியா. அதாவது உள்ள போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க இருக்கிறோம். இப்போ இன்டீரியல் சம்மந்தமாக சொல்லுங்க. அதாவது இன்டீரியல் வந்து ஃபுல்லாகவே வந்து பிளாக்காக இருக்குது. வேற என்னென்ன கலர்ஸில் எடுக்கலாம்?
ஓகே, இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இதில் full and full black interior வரும்.
ம்
அதுவும் இல்லாமல் ஆரஞ்சு கலர் இன்டீரியர் வரும்.
ம்
செடானுக்கு வந்து ஒயிட் இல்லாட்டி பிளாக் இன்டீரியர் எடுக்கணும்.
பிளாக் இன்டீரியல். ம் நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை, 14 16 இன்ச், 15 இன்ச் வருமா?
15 மாதிரி வரும்.
ம்
ஏசி எல்லாம் டச்சில் தான் வரும்.
டச். ம்
ஸ்க்ரீன் எல்லாம் மேனுவல் இல்லை, எல்லாம் டச். நீங்கள் டிரெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்குள்ள எல்லாம் டச்சில் தான்.
எல்லாமே. அதாவது டச் பண்ணி டிரெக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஓ, நீங்கள் மற்ற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேனுவலை தானே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வரும்.
ஓஹோ ஹோ ஹோ. மேனுவலாக இருக்கும்.
தென் எல்லாம் டச்சால் தான் பண்ணிடலாம்.
ம் டச்சில் இருக்குது. இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது சொல்லுங்கள்.
ஓ, இப்போ நீங்கள் நார்மலி கியர் சிஸ்டம் எல்லாம் நீங்கள் ரைட் ஆப்போசிட்டில் தானே இருக்கும். கியர் சிஸ்டம் இருக்கும்.
ஓமோம்.
அந்த இதில் இருக்க பெஞ்ச் மாதிரி தான்
பென்ஸுக்கு பட்டன் சிஸ்டம் இப்படி அமர்த்துறது.
ஓ, கியர் சிஸ்டம் இருக்கு. அங்கே லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் தான் சிக்னல் லைட் இருக்கு.
சிக்னல் இருக்கு. சரி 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 சரி. பென்ஸுக்கு கூடுதலாக இப்படி தான் வாரது. அதாவது ஒன் டச்சில்.
ஓ, மேலே ரிவர்ஸ், கீழே டிரைவ், சைடில் signal light.
ம் Signal light. ம்
Okay, so இதில் நாலு மூட்ஸ் வருது: eco, comfort, sport and customise.
Okay.
ஓகேவா? இப்போ இதில் சிங்கிள் சார்ஜ் 485 கிலோமீட்டர் ஓடையிலும்.
ம்
இப்போ இதில் அதுக்கு இல்லாமல் வென்டிலேட்டட் சீட்ஸ் வரும். Driver and co driver ventilated seats. இப்போ பாருங்க, உங்களோட சீட் வந்து கூல் ஆகுது.
ம் கோல்டா, அது உண்மைதான்.
இப்போ நான் வாய்ஸ் கமாண்ட் செக் பண்ணுவோமா?
யா, செக் பண்ணுவோம்.
Hi Deepal,
I'm here.
open the sunshade.
Okay, I will open it now.
சரி சரி சரி.
Rear,
Sunroof வந்து வாய்ஸ் கமாண்டில் வந்து ஓப்பன் பண்ணலாம், ரைட்?
ஓ, ரியர் பேசஞ்சர் வரைக்கும் ஃபுல் பேக் எண்ட் வரைக்கும் சன்ஷேட் ஒன்று இருக்கு.
ம் வாவ். ஃபுல்லாக வேணா.
ஓ,
அடுத்ததா இப்போ என்னன்னு சொன்னால் வாரண்டி, இந்த வெஹிக்கிள்களுக்கு வாரண்டி சம்பந்தமாக சொல்லுங்க எப்படின்னு சொல்லி.
ஸோ ஓகே, 07 பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்பெஷலாக வாரண்டி கொடுக்குறோம். 8 years or 240,000 kilometre பேட்டரிக்கு கொடுக்குறோம். Which ever comes first.
ம்
8 வருஷம் இல்லாட்டி 240,000 கிலோமீட்டர்.
அதாவது 8 வருஷ வாரண்டி,
8 வருஷம் இல்லாட்டி 240,000 கிலோமீட்டர்.
ரைட். எது ஃபர்ஸ்ட் ரீச் ஆகுதோ அந்த இதோட வாரண்டி இதாகும்.
இது வெஹிக்கிளுக்கு நாங்கள் கொடுக்குறோம் 5 இயர்ஸ் இல்லாட்டி 120,000 கிலோமீட்டர்.
ம்
ஸ்பெஷலி நாங்கள் எலக்ட்ரிக்கல் டிரைவிங் சிஸ்டம்க்கு ஸ்பெஷலாக கொடுக்குறோம்.
ம்
8 இயர்ஸ் இல்லாட்டி 150,000 கிலோமீட்டர்.
50,000 கிலோமீட்டர்ஸ். ஓகே. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரங்க். வா, இன்ஜின் இல்லாதால முன்னுக்கும் ட்ரங்க் இருக்கு, முன்னுக்கும் திங்ஸ்.
என்ஜின் இல்லாதனால நிறைய
பின்னுக்கும் இருக்கா ட்ரங்க்? இல்லை, பின்னுக்கும் இருக்கு.
பின்னுக்கும் இருக்கு.
ஓ ஓ,
ஸோ நீங்கள் பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கு.
உண்மைதான். வித்தியாசமான மாடல். பழைய வோக்ஸ்வேகனுக்கு இப்படித்தான் முன்னுக்கு வாரது, இன்ஜின் பின்னுக்கு இருக்கிறபடியே.
தனியாக லம்போர்கினி யூரோஸ் லுக் ஒன்று இருக்கு.
எஸ், உண்மைதான் உண்மைதான்.
வாங்க, பின்னுக்கு போயிட்டு செக் பண்ணுவோம்.
யா, அதோட இப்ப வாரண்டி சொன்ன நீங்கள் எல்லாம் ஃபினான்ஸ் பண்றேன்டா என்ன மாதிரி?
ஓ,
ஃபினான்ஸ் அல்லது லீசிங் பண்றேன்னு சொன்னா
ஃபினான்ஸ் பண்ண எந்த பேங்க், எந்த ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருந்தாலும் உங்களுக்கு 50% லீஸ் பண்ணிடலும்.
50%.
50% லீஸ்.
ம்
நீங்கள் முதல்ல அட்வான்ஸ் பேமெண்ட் கட்டிட்டு 50% டவுன் பேமெண்ட் பண்ணி எடுக்கலாம். அப்போ நாங்கள் கை காசு 50%.
ம் இப்போ இது விலை வந்து என்ன கோஸ்டிங் ஆகும்?
இது 20.8 million.
20.8 million
20.8 million. Single சார்ஜில் 485 கிலோமீட்டர் போயிடும்.
கிலோமீட்டர் வரும். அதாவது வாகனம் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குன்னு பார்க்க தேவையில்லை. ரீசன் சொன்னால் பெட்ரோல் அடிக்க தேவையில்லை, சார்ஜில்
ஓ, இல்லை, நீங்கள் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனிக்கிற இந்த ப்ரைஸுக்கும் ஆப்ஷன்ஸ் தும்பிக்கும். Value for மணி.
options இருக்கு.
நீங்கள் எப்பயுமே நீங்கள் எங்கள் ஷோரூம்லேருந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ஃபீலிங் விளங்கும்.
உண்மைதான் உண்மைதான். இப்போ மெக்கானிக்கல் இஷ்யூ அப்படி இப்படி வந்தால் உங்களோட கம்பெனிக்கு தான் வரணுமா அல்லது?
செனோக் தான் லோக்கல் ஆத்தரைஸ் ஏஜென்ட். எங்களோட ஆஃப்டர் சேல்ஸ் த்ரூ தான் பண்ணணும்.
ஸோ ஜஃப்னால இருக்காது,
எங்கள் இப்போதைக்கு எங்களோட ஷோரூமுக்கு யூனியன் பிளேஸில் தான் இருக்குது. டிபி ஜேமாத்த ஹெச்எம்இ டவர்ஸ்க்கு முன்னுக்கு தான் இருக்குது எங்களோட ஷோரூம்.
யூனியன் பிளேஸில் இருக்குது. சரி சரி, thank you உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு.
Sure, okay, see you.
நல்ல மோ இன்ஃபர்மேஷன் தந்துருக்கிறீங்க. Thank you so much. Thank you thank you thank you.
இலகுவான தவணைகளுடன் இலகுவான பணத்தை செலுத்துக்கு இலகுவான தவணைகளுடன் இலகுவான பணத்தை செலுத்தி நீங்கள் செய்து கொள்ள முடியும். இலகுவான மாதாந்த கட்டணம், குறைந்தபட்ச ஆவணங்கள், நிறைவான மற்றும் இலகுவான சேவை இணைகிறது.
முதல் நாள் வந்து மக்கள் வருகை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த முறை அப்படி இல்லை, அதிகளவான மக்கள் வருகையாக இருக்கிறது. சனி ஞாயிறு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
கூடிய
இப்போவே எப்படி இருக்குன்னு சொன்னால் மாலை வேளையில் இன்னும் கொஞ்சம் சன கூட்டம், அதாவது மக்கள் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்க போகிறது.
கூடியதாக இருக்கும். அதே மாதிரி.
அடுத்ததாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபரம் அப்படின்னு சொல்லி parcel service, money transfer, air டிக்கெட்டிங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அண்ணா சொல்லுங்கள், உங்களோட சர்வீஸ் இதை தவிர என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
வணக்கம். நாங்கள் தீபராமில் இருந்து, தீபராம் பிரான்ச்சஸ் வந்து யூகேல இருக்குது, இந்தியாவில் இருக்குது, ஸ்ரீலங்காவில் இருக்குது. யூகேல வந்து வெம்பிளி, குரேடன், கெய்ஸ், லூசியம், ஈஸ்கேம், கொவன்ட்ரிலையும், லண்டன்ல இருந்து உங்கள் உறவுகளுக்கு தேவையான பார்சல்கள் ஃப்ளைட் மூலமோ இல்லாட்டி கப்பல் மூலமோ நீங்கள் அனுப்பி கூடிய மாதிரி இருக்கும். லண்டனில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸிங், பெஸ்ட் சர்வீஸ். நாங்கள் சொல்ல தேவையில்ல, நீங்கள் கூகுள் ரிவ்யூவை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
எங்களுக்கு தெரியும்.
Okay, thank you, thank you. அதே மாதிரி எங்களுக்கு இந்தியாவில் பிரான்ச்சஸ் இருக்குது. டி நகரில், வளசரவாக்கத்தில் இருக்குது, திருச்சி KK நகர், வயலூர் மெயின் ரோட்டில் இருக்குது.
ம்.
ஸோ அங்கேருந்தும் நீங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். அங்கேருந்தும் இங்கே இந்தியா, ஸ்ரீலங்கா தேவையான பொருட்களை நீங்கள் எடுக்கலாம். என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் எங்களை அணுகலாம்.
அதாவது உங்களோட வந்து ஃப்ளைட் சர்வீஸ் ஆனா கப்பலா?
யூகேலேருந்து ஃப்ளைட்டும் இருக்குது, ஷிப்பும் இருக்குது.
ம்
இந்தியாவிலேருந்து ஃப்ளைட், ஸ்ரீலங்காலேருந்து ஃப்ளைட் சர்வீஸ் இருக்குது. வேர்ல்டு வைட் அங்கேயும் நீங்கள் அனுப்பிக்கொள்ளலாம்.
ம்
இப்போ இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காக்கு எடுக்கிறான்னு சொன்னால் இந்தியா காசு 690 ரூபா.
ம்
இங்கேருந்து இந்தியாவுக்கு அனுப்புறாண்டா 2000 ரூபா. ஏன்னா கன பேர் கஷ்டப்படி நம்ம அங்கேருந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு திரும்ப பொருத்தமில்லாத ஐட்டங்களை எப்படி திருப்பி அனுப்புறான்னு தெரியாமல் கஷ்டப்படினோம்.
ம்.
நாங்கள் அவர்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸை நாங்கள் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ லண்டன்லேருந்து எடுக்கக்குள்ள எலக்ட்ரானிக்கும் எடுக்கலாமா அல்லது
லண்டன்லேருந்து எலக்ட்ரானிக் எடுக்கலாம். சில ஐட்டங்கள் வந்து ஏர்லைன்ஸால் பேன் பண்ணப்பட்டிருக்கு.
பேன் பண்ணப்படுற,
ஃப்ளேமபிள் ஐட்டங்கள், நெக்ஸ்ட் வந்து பேட்டரிஸ், அதுகளை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் கப்பல் மூலம் எடுத்து தருவோம்.
குறிப்பாக லித்தியம் பேட்டரிஸ்
லித்தியம் பேட்டரிஸ் கப்பல் மூலம் எடுத்து தருவோம். எதுவுமே ஏலாதண்டு இல்லை, எங்களால் முடியும். ஆனால் சில சில ஃபார்மாலிட்டிஸை நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கும்.
ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் இப்போ வெளிநாடுகள் குறிப்பாக வந்து லண்டன்லேருந்து எடுக்க கிலோவுக்கு எவ்வளவு சார்ஜ் ஆகும்?
லண்டனில் இருந்து எடுக்க கிலோவுக்கு வந்து 4 pound including எனி கிடின் சார்ஜஸ் இல்லை, உங்களுக்கு வீட்டை ஒன்றும் தருவோம். அதே மாதிரி கப்பல் அனுப்புறீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் போட்டிங்கன்னா, ஒரு டீச்சர்ஸ் சைஸ் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு 50 பவுண்ட் முடியும். உங்களுக்கு டோர் டெலிவரி கொண்டு வந்து கொடுப்போம். இங்கே எந்த வித கிடின் சார்ஜஸும் இல்லை. அங்கே பே பண்ணுற 50 பவுண்ட்ஸோட இங்கே வீட்டை கொண்டு வந்து கொடுப்போம். அதுதான் எங்களோட பியூட்டி. நாங்கள் வேர்ஹவுஸுக்கு வந்துடுங்க, நீங்கள் கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணுங்கன்ற எந்த வித அலைச்சலும் இல்லாமல் வீட்டை கொண்டு வந்து தர்றதுக்கு இருக்கு. இதோட வந்து இதோட வந்து நாங்கள் யூகேல இருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் யூகேல அங்கீகரிக்கப்பட்ட பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, நெக்ஸ்ட் வந்து எஃப்சிஏ ரெஜிஸ்டர்ட், ஹெச்எம்ஆர்சியோட நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம்.
நன்றி அண்ணா. உங்களோட சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அனுமதிக்கப்பட்ட நிறுவனம் இது. வந்து நேரடியாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு செய்து தருவோம். நேராக இங்கே பேங்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதே நேரம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் லீவில் வந்திருப்பீங்களா இருந்தால், உங்களுக்கு அங்கே ஒர்க் பர்மிட் இருக்குமா இருந்தால், அந்த யூஎஸ் டாலர்ஸ் பேமெண்ட்ஸ் இல்லாட்டி பவுண்ட்ஸ் பேமெண்ட் நீங்கள் பண்ணணுமென்று இருந்தாலும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமென்றாலும் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். நம்பிக்கையான 16 வருடங்களாக இந்த சேவையை நாங்கள் வேர்ல்டு வைடாக செய்து கொண்டிருக்கிறோம். உங்களோட சப்போர்ட்டில் எங்களோட நிறுவனத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்குமென்றதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதோட இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய காணொலியை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
வாகனங்கள் நாங்கள் பயன்படுத்துறது வந்து கூடாதான் இருக்கும்.
அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும்.
ஏன்னா இப்போ டெக்னிக்கலாக ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.
இந்த மாதிரியான விஷயங்கள்.